அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ரொம்ப எளிமையானது. நீங்கள் விரும்பும் நபர் உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு உங்கள் இஷ்டப்படி எண்ணப்படி ஆசைப்படி நடக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் உங்களுடைய எண்ணப்படி நடக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ரிசல்ட் அபாரமாக கிடைக்கும். பெண்கள் கூட பண்ணலாம். ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. இது சில பேருக்கு, ஏன் பல பேருக்கு ஒரு மணி நேரத்தில் கூட ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறையை தான் இந்த பதிவில் பதிவு செஞ்சுருக்கோம். ரொம்ப பழமையான ஒரு முறை. இதற்கு வரைமுறைகள் இருக்கிறது. அது அந்த இயந்திரம் வரும்போது நான் சொல்கிறேன் எப்படி ஃபில் பண்ணணுன்னு. இது பெண் ஆணுக்கும் ஆண் பெண்ணுக்கும் வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான முறை இது. இதற்குரிய நாள் எதுவும் கிடையாது, இதற்குரிய நேரம் எதுவும் கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர், பேனா எந்த கலர் பேனா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க நான்வெஜ் சாப்பிட்டுட்டேனே பண்ணலாமா வேணாமான்னு யோசனை பண்ண வேண்டாம், பண்ணலாம். இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு ஒரு ஒயிட் கலர் பேப்பர், சின்ன பேப்பர், பயன்படுத்தாத பிளெயின் பேப்பர், எனி கலர் பேனா, எந்த கலர் பேனா உங்கள்கிட்ட இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. டைமிங்லாம் எதுவும் கிடையாது. வரைஞ்சி முடிச்சப்பறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். இதற்கு உரிய நாளும் நான் சொல்லிட்டேன், வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதற்குரிய எந்திரத்தை இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. மொத்தம் 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு மேலே 786 போடுங்க. இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். முதல் கட்டம் 34, நடு ரோவில் மேலே இருக்க பாருங்கள், அங்கே 34 போடுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே வாங்க 35 போடுங்க. அப்புறம் நடுவில் ரைட் ஹேண்ட் சைடு கார்னரில் 36, அது கீழே 37 போடுங்க. அதாவது மேலே 36 போட்டப்புறம் அது கீழே 37 போடுங்க. நடுவில் 38 போடுங்க. அதுக்கப்புறம் 39 போடுங்க. அது கீழே 40 போடுங்க. அதுக்கப்புறம் 41 போடுங்க. அப்படியே அதுக்கப்புறம் கடைசியாக 42 கீழே போடணும். இப்படி நான் எப்படி சொன்னேனோ அதே மாதிரி ஃபில் பண்ணணும். உங்கள் இஷ்டத்துக்கு ஃபில் பண்ணக்கூடாது. அடித்தல் திருத்தம்லாம் இருக்கக்கூடாது. தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள், யாரும் பார்க்குற மாதிரி பண்ணக்கூடாது. பேர்கள் கீழே எழுதுங்க. அம்மா பேர் தெரிஞ்சால் போடலாம், இல்லைன்னா அவசியம் கிடையாது. முதல்ல உங்கள் பேர் போட்டு ப்ளஸ் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விரும்புனவுடைய பேரை அதுக்கு பக்கத்தில் போட்டு மடித்து வச்சுக்கோங்க. இது 24 மணி நேரம் உங்கள் பாக்கெட்டில் இருக்கணும். பாக்கெட்டில் பர்ஸ்லேயோ இல்லை உங்கள் ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கோங்க. 24 மணி நேரம் முடிஞ்ச அப்புறம் இதை புதைக்கலாம் அல்லது ஓடுற தண்ணியில் போடலாம். 2 ஆப்ஷன் இருக்குது. வெளியே போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற பூந்தொட்டிக்குள்ளே புதைக்கலாம். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே, நிச்சயமாக ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.